Tamilnadu temple.net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். தாலி கயிறு மாற்றுவது குறித்த ஒரு முக்கியமான தகவலை தான் உங்க கூட ஷேர் பண்ண போகிறோம். வாங்க நேரடியாக வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம தாலி கயிறு சம்பந்தமாக நிறைய வீடியோக்கள் வந்து போட்டிருக்கோம். கடந்த 2 தினங்களாக 2 வீடியோக்களை ஷேர் பண்ணியிருந்தோம். அதாவது மே மாதத்தில் தாலி கயிறு மாற்றுவதற்கான நல்ல நாட்கள், ஜூன் மாதத்தில் தாலி கயிறு மாற்றுவதற்கான நல்ல நாட்கள், அதே போல் நல்ல நாட்களை நாம் எப்படி தேர்வு செய்கிறது என்ற விளக்கத்தையும் வந்து சொல்லியிருந்தோம். இந்த வீடியோக்களுடைய கமெண்ட் செக்ஷனில் கேட்டிருக்க கேள்விகளுக்கான பதில்களை தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த பதில்கள் புதுசாக பார்க்குற நண்பர்களுக்கும் வந்து பயனுள்ளதாக இருக்கும். சரி வாங்க தகவலுக்குள்ளே போகலாம். என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, எனக்கு வர ஜூன் 1ஆம் தேதி திருமண நாள், அன்றைய தினம் தாலி கயிறு மாற்றலாமா அப்படின்னு ஒரு தோழி கேட்டிருக்காங்க. அதே போல் இன்னொரு அம்மா என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, தன்னுடைய மகளுடைய தாலி செயின் வந்து அரும் நிலையில வந்து இருக்கு, மாற்றலாமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ நம்ம காணொலியில் என்ன பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா, ஒவ்வொரு மாதத்தையும் குறிப்பிட்டு அந்த நாளில் எப்போ தாலி கயிறு மாற்றலாம் அப்படின்ற ஒரு குறிப்பிட்ட நாளை வந்து சொல்லியிருக்கோம். பொதுவாக இந்த நாட்கள் எப்படி வந்து நம்ம செலக்ட் பண்ணுறோன்ற தகவலும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். வளர்பிறை நாட்கள், அதாவது 15 தினங்கள், அமாவாசைக்கு பிறகு வர 15 தினங்கள். அடுத்து பஞ்சமி தசமி திதி, அடுத்து திங்கள் செவ்வாய் வியாழன். ஸோ இந்த விஷயங்கள் எல்லாம் பொருந்தி வர மங்களகரமான நாட்களை வந்து நம்ம தாலி மாத்துறதுக்கான நாட்களாக வந்து சொல்லியிருக்கோம். இந்த நாட்களை தவிர்த்து அந்த நாளை வந்து நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்க, இல்லை அந்த நாட்களில் தாலி கயிறு மாற்ற முடியாமல் ஒரு நிலைமையில் இருக்கீங்க அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சுபமுகூர்த்த நாட்களாக வந்து நீங்கள் தேர்வு செஞ்சுக்கலாம். ஓகேங்களா? ஒவ்வொரு மாதத்திலையும் சுபமுகூர்த்த நாட்கள் அப்படின்றது நிச்சயமாக வரும். ஸோ இந்த மாங்கல்யம் மாதிரி போட்டிருக்கு பார்த்தீங்களா, இது வந்து சுபமுகூர்த்த தினம். அப்படி நீங்கள் செலக்ட் பண்ணுற சுபமுகூர்த்த நாள் வந்து திங்கள், செவ்வாய், வியாழன். ஸோ இந்த நாட்கள் போல் வந்து வருவதாக வந்து நீங்கள் செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா சிறப்பு. இல்லை என்னோட தாலி கயிறு துரதிருஷ்டவசமாக அருந்துடுச்சு, அது வந்து உடனே மாற்றணும் அப்படின்றவங்க நாள் நட்சத்திரம் கிழமை எதுவுமே பார்க்க தேவையில்லை. ஏன்னா வந்து இமிடியேட்டாக வந்து நீங்கள் மாற்றி தான் ஆகணும். அந்த நேரத்தில் வந்து நீங்கள் எந்த கிழமையாக இருந்தாலும் பரவாயில்ல, பூஜை அறையில் போயிட்டு தாலி கயிறு வந்து மாற்றிக்கிறது நல்லது. அடுத்து உங்களுக்கு இன்னும் ஒரு குறிப்பிட்ட விசேஷமான நாட்களில் தாலி கயிறு மாற்றிக்கலாமா அப்படின்னா, அது வந்து என்ன சொல்கிறது, அந்த நாள் சரியான நாள் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக வந்து மாற்றக்கூடாது. நீங்கள் பொதுவாக இந்த விஷயங்களை வந்து பார்த்துக்குங்க. அதாவது நம்ம குறிப்பிட்டு சொன்ன நாட்களை தவிர்த்து மற்ற நாட்களில் நீங்கள் தாலி கயிறு மாற்றணும்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா இந்த விஷயங்களை வந்து நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. அதாவது திங்கள், செவ்வாய், வியாழன் இந்த நாட்கள் வருவது போல் வந்து நீங்கள் நாளை வந்து சூஸ் பண்ணிக்கலாம். அது தேய்பிறை நாட்களாக இருந்தாலும் சரி, அந்த நாட்கள், அதாவது உதாரணமாக வந்து தேய்பிறையில் பஞ்சமி தசமியோட திங்கள் செவ்வாய் வியாழன் நாட்கள் வருது அப்படின்னா அந்த நாட்களில் நீங்கள் தாலி கயிறை மாற்றிக்கலாம். ஸோ இப்போ உங்களுக்கு தெளிவாக ஒன்று புரிஞ்சிருக்கும். என்னென்னா நீங்கள் தான் வந்து முடிவு பண்ணணும். நம்ம வந்து அதுக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. நம்ம தெளிவாக சொல்லிட்டோம் எந்த நாளில் தாலி கயிறு மாற்றணும், எந்த நாளில் தாலி கயிறு மாற்றக்கூடாது. தாலி கயிறு மாற்ற வேண்டிய நாட்கள் திங்கள் செவ்வாய் வியாழன், மாற்றக்கூடாத நாட்கள் ஞாயிறு புதன் வெள்ளி சனி. இந்த நாட்களில் தாலி கயிறு மாற்றக்கூடாது. அதே போல் தாலி கயிறு மாற்றுவதற்கான நேரம் பிரம்ம முகூர்த்த நேரம் 4:30 6. அந்த நேரத்தில் உங்களால் மாற்ற முடியல அப்படின்னா காலை 10 மணிக்குள்ளாக ராகுகாலம், யமகண்டம், குளிகை இந்த நேரங்களை தவிர்த்து ஒரு நல்ல நேரத்தில் நீங்கள் தாலி கயிறை மாற்றிக்கொள்ளலாம். நம்ம ஒவ்வொரு வீடியோலும் சொல்லிட்டு வர நாட்கள் பஞ்சமி தசமி திதிகளை கணக்கில் கொண்டு, திங்கள் செவ்வாய் வியாழன் நாட்களை கணக்கில் கொண்டு, வளர்பிறை நாட்களை கொண்டு கணக்கிட்டு சொல்கிறோம். இதை தவிர்த்தும் மற்ற நாட்களில் தாலி கயிறு மாற்றுவது குறித்த சந்தேகத்திற்கு பதில் வந்து உங்களுக்கு நிச்சயமாக கிடைச்சிருக்கணும்னு நம்புகிறேன். இன்னமும் சந்தேகம் இருக்குது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், முடிஞ்ச அளவுக்கு வந்து ஆன்சர் பண்ணுறேன். நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் ஒவ்வொரு வரப்போகிற மாதங்கள், அதாவது July, August, September, October, November, December, so இந்த 6 மாதங்களில் எந்தெந்த நாட்களில் தாலி கயிறை மாற்றிக்கொள்ளலாம் என்ற தகவலையும் வந்து நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். அதே போல் வந்து வருஷத்துக்கு 2 முறை மட்டும்தான் தாலி கயிறு மாற்றணும். அதையும் வந்து நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. ஸோ நல்லா இருக்கிற மாங்கல்யத்தை எந்த காரணத்தை கொண்டும் மாற்ற வேண்டிய அவசியம் இல்லை. விசேஷமான நாட்கள், அதாவது திருவாதிரை, ஆடிப்பெருக்கு, ஸோ இது போன்ற நாட்களெல்லாம் வந்து நீங்கள் மாற்றிக்கொள்ளலாம். அப்பயுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2 முறை, வருடத்திற்கு 2 முறை, இல்லை மாங்கல்யம் நல்லா இருக்குது அப்படின்னா தேவைப்படும் போது மாற்றிக்கொள்வதே சிறப்பு. நன்றி, வணக்கம்.